பழமொழிகள் வேண்டாம், புதுமொழிகள் சொல்லு. நீ குடு, நான் சொல்றேன். ஆ, எலிக்கு காசு வந்தா ஏணிய வச்சு கொடை பிடிக்கும். பூனை இழைச்சா எலிய ஹலோ ப்ரோ அப்படின்னு சொல்லுமா. குயிலுக்கு அழகான உருவம் இருந்தா மயில் தூக்குல தொங்காதா? யானைக்கு தும்மல் வந்தால் எறும்புக்கு சூறாவளியாம். ஹஹஹா. வெளியில போற சரியனை தூக்கி பனியனுக்குள்ள போடுற மாதிரி சிவனேன்னு போன சிங்கங்கிட்ட போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டானா ஒருத்தன். நாய் கெட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவா கேக்குது. அதிர்ஷ்டம் கதவை தட்டினா சேவல் கூட முட்டையிடும். ஒரு மாணவனின் படிப்பு டெலிபோன் பில் வரும்போது தெரியும். உருட்டி போடுற பாலை கூட பிடிக்க முடியாதவன் கல்லியில ஃபீல்டிங் கேட்டானா. கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாருக்கும் இது பிடிக்குமே. விடிய விடிய கிரிக்கெட். விடிஞ்ச பிறகு டேவிட் ஹஸ்ஸி மைக் ஹஸ்ஸிக்கு மாமா முறையா மச்சான் முறையான்னு ஒருத்தன் கேட்டானா. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பட்டினி போட்டு கறக்கணும். பொக்கவாய் கிழவனை பார்த்து சிரிச்சாலாம் பல் செட் போட்ட கிழவி. கல்யாணம் வந்தா காதலும் பல்டி அடிக்கும். எலி பிடிச்ச பூனை அதோட எடை ரொம்ப குறைவு அப்படின்னு கவலைப்பட்டுச்சான். நடக்க முடியாத நாய் நாலு ஹீல் ஷூ கேட்டதாம். எவன் என்ன சொன்னால் என்ன, அவன் இறைவன் என்ன சொல்வான் என்றே எண்ணி வாழ்க்கையை நடத்தும். வாழ்க்கை என்பது லாப நஷ்ட கணக்கல்ல, இன்ப துன்ப தொகுப்பு. தேவைகள் தேவைக்கே, மற்றவை சேவைக்கே. இது நல்லா இருக்கு. உலகில் எவ்வளவு அடைந்தோம் என்றல்ல, எவ்வளவு இழந்தோம் என்றல்ல, எவ்வளவு கொடுத்தோம் என்பதே பார்க்க வேண்டிய கணக்கு. ஆக மொத்தம் இது என்ன பக்கம் பக்கமா எழுதி என்னை படிக்க வச்சு, ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பாட்டு எப்ப பாரு பழமொழி ஆச்சானுக்கு பீச்சா மன்னிக்கு ஓட பிறந்தான்னு எதையான்னு சொல்லிட்டு இருப்பேன்ல. அப்படி இல்லாம இது நல்ல நல்லா சிந்திக்க வச்சது.